அறுத்த பிறகு அந்த குர்பானியுடைய இறைச்சியையோ விரையையோ அந்த வெட்டக்கூடியவர்களுக்கு கூலியாகவோ கொடுக்கலாமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. அதெல்லாம் நான் வச்சுக்கோங்க, குர்பானியினுடைய இறைச்சியை தானமாக யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். முதலே சொன்ன மாதிரி முஸ்லீம்களுக்கு கொடுக்கலாம், காஃபிர்களுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் கூலியாக யாருக்குமே தரக்கூடாது. கூலியாக யாருக்கும் தரக்கூடாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய தவறுகளில் ஒன்று என்னென்னா, இப்போ ஆடு அறுக்க கூப்பிடுறோம். இன்னைக்கு ஃபஸ்ட் நாள் அறுக்கிறதுக்கு சில ஊர் 700 ரூவா கேட்குறாங்க, சில ஊர் 900 ரூவா கேட்குறாங்க, சில ஊரில் 1000 ரூபாலாம் கேட்குறாங்க. இருக்குது, முன்பின்னா இருக்குது, 500 ரூவாக்கு இருக்கிற இடங்களும் இருக்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ அறுக்கிறியா வா அப்படின்னு அறுக்க வச்சிடுறது. அவன் அறுத்து உரித்து வெட்டிக்கிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த வெதரை வச்சுக்கோ எவ்வளோ சொல்லு அப்படிங்கிறது. உடனே அவன் வந்து பாய் 800 ரூவா. எதுக்கு 800 ரூவா? 500 ரூவா வாங்கி தான் வெதர்லாம் கொடுத்துட்டேன்ல அப்படிங்கிறார். இப்போ என்ன வாங்கிட்டார் அவர்? 500 ரூபா வாங்கிக்க எக்ஸ்ட்ரா வெதர் கொடுத்துருக்கல, அது ஒரு கூலி என்று கொடுத்தால் அந்த இது செல்லுபடியாகாது. இந்த வெதருக்கான தொகை எவ்வளவோ அதை அவர் திரும்பவும் தர்மம் செஞ்சு தான் ஆகணும். அவ்வாறு கொடுக்கக்கூடாது. அதனால தான் பெஸ்ட்டு என்னன்னா, நீங்கள் வெதரை கொடுங்க கொடுக்காம போங்க, அறுக்கிறதுக்கு முன்னாடி ரேட்டை பேசுங்க. அறுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ அப்படின்னு தெளிவாக ரேட்டை பேசி முடிச்சுட்டு 500 உங்களால் எவ்வளோ திறமை, உங்கள் திறமை அது, 500, 600, 700, 400 பேசி முடிச்சுட்டு அறுத்து முடிச்சதுக்கு பிறகு இந்தாப்பா எக்ஸ்ட்ரா வெதர் வச்சுக்கப்பா, தாராளமாக கொடுக்கலாம். இது போன்ற அந்த கறியையோ அல்லது தோலை கூட கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ஹதியா தாராளமாக செஞ்சுட்டு போனால் தப்பு கிடையாது. தர்மமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம், கூலியாக அதை கொடுக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.